ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம மீனாவை வந்து ரோகிணி வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. மீனா, உன் மனசில் நீ என்ன நினச்சின்னு இருக்கிற என்னும் போது, நானே மாசமாக இல்லை, நான் இருந்தால் நான் இந்த வீட்டில் சொல்லியிருக்க மாட்டேனா, அது நான் நான் மாசமாக இருக்கிறேன், நீ எல்லாருக்கும் இங்கே கேசரி செய்து கொடுத்துன்னுக்குற, உன் மனசில் உனக்கு ஒரு லிமிட் இருக்குது மீனா, என் விஷயத்தில் நீ எதையும் தலையிடாத, மைண்ட் your வேர்ட்ஸ்ன்னும் போதும் அந்த இடத்துல நம்ம மீனா அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்கங்க. ஒரு பொண்ணு மாசமாக இருக்கிறானோடனே ஒரு எப்படி சொல்கிறது, மூத்தார் ஒய்ஃபு சந்தோஷமாக ஸ்வீட் செய்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாங்க. இது எதுலேயுமே ஒண்டாததுங்க. அப்போ அந்த இடத்துல மீனாவை இன்சல்ட் பண்ணும்போது ரொம்ப துக்கமாயிடுது. அதுக்கு அவங்க மாமியார் கேட்பாங்க, ஃபஸ்ட்டு இவளை மாசமாக்க சொல்லு, அப்புறம் இன்னொருத்தி மாசமாக்கிறதுக்கு இவ வந்து ஸ்வீட் கொடுப்பா, இவளும் இவ ஆளும் எல்லாத்துக்கும் ரொம்ப அதிக பிரசங்கி தானோ போது அந்த இடத்துல முத்து கண்டி இருந்திருந்தாரு தரமான சம்பவத்தை செய்திருப்பார். இவங்க குடும்பமே மீனா எதை பண்ணாலும் இது குற்றம் அது குற்றம்னுவாங்க. மீனா மாதிரி ஒரு வீட்டில் எல்லார் வீட்லேயும் ஒரு பெரிய மருமக இருந்தால வேறு லெவலுங்க. உங்களுக்கு சிறகடிக்க ஆசை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.